அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, முந்தைய ஒரு பதிவிலே கியாமத் நாளை பற்றிய ஒரு சுருக்கமான செய்திகளை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இந்த பதிவிலே மறுமை நாளுக்கு முன்பாக நடக்கவிருக்கும் சிறிய அடையாளங்கள் என்ன என்ன என்பதை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவை முடிந்தவரை முழுமையாக பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கியாமத் நாளின் சிறிய மற்றும் பெரிய அடையாளங்களை பற்றி விரிவாக கூறியுள்ளார்கள். இதில் நாம் சிறிய அடையாளங்களில் நடந்து முடிந்தவைகளை பற்றி பார்ப்போம். சிறிய அடையாளங்கள் பல நடந்துவிட்டன. இன்னும் சில அடையாளங்கள் இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் ஏற்படும். சிறிய அடையாளங்கள் ஏற்பட்டுவிட்டால் நாம் பெரிய அடையாளங்களை விரைவில் எதிர்பார்க்கலாம். ஆனால் பெரிய அடையாளங்கள் ஏற்பட்டுவிட்டால் நம்முடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. அதன் பின்பு நாம் ஈமான் கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த செய்தி புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. கியாமத் நாளின் சிறிய அடையாளம் இதுவரை நடந்தவைகளை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணம். இந்த செய்தி புகாரியில் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது நடந்து முடிந்த ஒரு அடையாளம். இரண்டாவது பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படுதல். அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்பட்டு முஸ்லிம்களின் கரத்தில் கிடைக்கும். இந்த செய்தி புகாரியிலே மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இதுவும் நடந்து முடிந்த ஒரு அடையாளம்தான். முதலில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. மறுபடியும் சலாவுதீன் ஐயூபின் ஆட்சி காலத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. மீண்டும் இறுதியில் மஸ்ஜிதுல் அக்ஸாவானது வெற்றி கொள்ளப்பட்டு முஸ்லிம்களின் கரத்தில் கிடைக்கும். மூன்றாவது அடையாளம் மகளின் தயவில் தாய். அதாவது பெற்ற தாயை கவனிக்க கடமைப்பட்டவர்கள் அவர்களுடைய ஆண் மக்கள்தான். ஏனென்றால் அவர்கள்தான் பொருளாதாரம் ஈட்டுகின்றார்கள். ஆனால் பெற்ற பிள்ளைகளே தாயை கவனிக்காமல் விட்டுவிடுவார்கள்.
இதனால் தாய் தனது மகளைச் சார்ந்து மகளின் தயவில் வாழும் நிலை ஏற்படும். இந்த செய்தி புகாரியில் ஐம்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவும் நடந்து முடிந்த ஒரு அடையாளம்தான். அது மட்டுமல்லாமல் இன்று வரை நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அடையாளம். இன்று பெரும்பாலான ஆண் பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர்களை அனாதையாக விட்டு விடுகின்றார்கள். இல்லையென்றால் முதியவர் இல்லத்தில் சேர்த்து விடுகின்றார்கள். இவையெல்லாம் இன்றும் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். நான்காவது அடையாளம், பின்தங்கியவர்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையை அடைதல். மிகவும் பின்தங்கியவர்கள் ஒட்டுமொத்தமாக பொருளாதாரத்தில் மிகவும் உயர்ந்த நிலையை அடைவார்கள். இந்த செய்தி புகாரியில் ஐம்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஐந்தாவது அடையாளம், பொய்யான தஜ்ஜால். ஏறத்தாழ முப்பது பெரும் பொய்யர்களான தஜ்ஜால்கள் உலகில் தோன்றாதவரை மறுமை நாள் வராது. அவர்களில் ஒவ்வொருவரும் தன்னை இறைத்தூதர் என்று வாதிடுவார்கள். இந்த செய்தி முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் ஐயாயிரத்தி அறுநூத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஆறாவது அடையாளம், மது மற்றும் விபச்சாரம் பெருகிவிடும். கல்வி மக்களிடமிருந்து மறைந்து அறியாமை நிலைத்துவிடும். மது அருந்தப்படுவதும் வெளிப்படையாய் விபச்சாரம் நடக்கும். இந்த செய்தி புகாரியில் எண்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஏழாவது அடையாளம், தகுதியற்றவர்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுவதும் அப்பொறுப்புகளில் அவர்கள் நாணயமின்றி நடந்து கொள்வார்கள். இந்த செய்தி புகாரியில் ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. எட்டாவது அடையாளம், முஸ்லிம்கள் சிலை வணக்கம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இந்த செய்தி புகாரியில் ஏழாயிரத்தி நூற்றி பதினாறாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. ஒன்பதாவது அடையாளம், காலம் சுருங்கிவிடும். காலம் சுருங்கும் வரை அந்த நாள் ஏற்படாது. இன்றைய ஒரு வருடம் அன்று ஒரு வாரம் போலாகிவிடும். இன்றைய ஒரு வாரம் அன்று ஒரு நாள் போலாகும். இன்றைய ஒரு நாள் அன்று ஒரு மணி நேரம் போல் ஆகும். ஒரு மணி நேரம் என்பது ஒரு வினாடி போன்று ஆகும். இந்த செய்தியும் திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பத்தாவது அடையாளம், கியாமத் நாள் நெருக்கத்தில் கொலைகள் பெருகிவிடும். இந்த செய்தி புகாரியில் எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. பதினொன்னாவது அடையாளம், நிலநடுக்கம் அதிகம் ஏற்படும். இந்த செய்தி புகாரியிலே ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பனிரெண்டாவது அடையாளம் பள்ளிவாசல்களை வைத்து பெருமையடிப்பது. மனிதர்கள் பள்ளிவாசல்களை கட்டி பெருமையடிப்பது யுக முடிவு நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும். இந்த செய்தி அபுதாவூத் நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பதிமூணாவது அடையாளம் கடைகள் பெருகி அருகருகே அமைவதும் கியாமத் நாளின் அடையாளமாகும். இந்த செய்தி அகமதிலே பத்தாயிரத்தி முன்னூற்றி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பதினான்காவது அடையாளம் ஆண்களின் எண்ணிக்கையை விட பெண்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிடும். ஐம்பது பெண்களுக்கு நிர்வகிக்கும் ஒரு ஆண் என்ற நிலைமை வரும் அளவிற்கு பெண்கள் மிகுதியாகவும் ஆண்கள் குறைந்து விடுவதும் மறுமை நாளின் சில அடையாளங்கள் ஆகும். இந்த செய்தி புகாரியில் எண்பத்தி ஒன்னாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பதினைந்தாவது அடையாளம் மக்களிடையே கஞ்சத்தனம் ஏற்படும். இந்த செய்தி புகாரியில் ஏழாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பதினாறாவது அடையாளம் விலங்கினங்கள் பேசுவது. அதாவது விலங்கினங்கள் மனிதரிடம் பேசும் வரையிலும் யுக முடிவு நாள் ஏற்படாது. இந்த செய்தி அகமத் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பதினேழாவது அடையாளம் பேச்சை தொழிலாக்கி பொருள் திரட்டுதல். அதாவது தங்கள் நாவுகளை மூலதனமாக கொண்டு சாப்பிடக்கூடியவர்கள் தோன்றும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது. இந்த செய்தியும் அகமத் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் ஆயிரத்தி ஐநூற்றி பதினொன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பதினெட்டாவது அடையாளம் தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலாம் கூறுவது யுக முடிவு நாளின் அடையாளமாகும். இந்த செய்தி ஹாக்கிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் நானூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. பத்தொம்போதாவது அடையாளம் பள்ளிவாசல்கள் பாதைகளாக ஆக்கப்படுவதும் யுக முடிவு நாளின் அடையாளமாகும். இந்த செய்தி ஹாக்கிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் நானூற்றி தொண்ணூற்றி மூணாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. இருபதாவது அடையாளம் மரணத்திற்கு ஆசைப்படுதல். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனின் மண்ணறையை கடந்து செல்லும் போது நான் இவருடைய இடத்தில் மண்ணறைக்குள் இருக்கக்கூடாதா என்று ஏக்கத்துடன் கூறாதவரை மறுமை நாள் வராது. இந்த செய்தி புகாரியில் ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்னாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இருபத்தி ஒன்னாவது அடையாளம் போட்டி போட்டுக்கொண்டு கட்டிடம் கட்டிக்கொள்வார்கள். மக்கள் கட்டிடங்களை போட்டி போட்டுக்கொண்டு உயரமாக கட்டாதவரை மறுமை நாள் வராது. இந்த செய்தியும் புகாரி ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்னாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இருபத்தி ரெண்டாவது அடையாளம், ஈமானில் தடுமாற்றம் ஏற்படும். காலையில் இறை நம்பிக்கையாளனாக இருக்கும் ஒரு மனிதன் மாலையில் நிராகரிப்பவனாக மாறிவிடுவான். மாலையில் இறை நம்பிக்கையாளனாக இருக்கும் ஒருவன் காலையில் இறை மறுப்பாளனாக மாறிவிடுவான். இவ்வுலகின் அற்ப சுகங்களுக்காக தனது மார்க்கத்தையே அவன் விட்டு விடுவான். இந்த செய்தி முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் நூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. இருபத்தி மூணாவது அடையாளம், யூதர்களுடன் போர். நீங்கள் யூதர்களுடன் போரிடாத வரை இறுதி நாள் வராது. எந்த அளவிற்கென்றால் கல்லின் பின்னால் யூதன் ஒருவன் ஒளிந்து கொண்டிருப்பான். அந்த கல், முஸ்லிமே, இதோ என் பின்னே ஒரு யூதன் ஒளிந்து கொண்டிருக்கின்றான், அவனை நீ கொன்றுவிடு என்று கூறும். இந்த செய்தியும் புகாரியிலே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. மேலே உள்ள பல நிகழ்வுகள் நடந்து முடிந்துவிட்டன. இன்னும் சில நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நடந்து முடிந்த சிறிய அடையாளங்களை குறித்து இந்த வீடியோவிலே நாம் பார்த்தோம். அல்ஹம்துலில்லா. வரக்கூடிய மற்றொரு வீடியோவிலே இதுவரை நடைபெறாத சிறிய அடையாளங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மேலும் இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.